வேதம் நம்மளை ஃபாலோ பண்ண சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால் விசுவாசம். விசுவாசத்தை நீ என்ன பண்ண? பின்பற்று. விசுவாசத்தை பின்பற்று. நீ யாரை பார்த்தாலும் அவங்க கையில் இருக்கிற விசுவாசத்தை நீ என்ன பண்ணணும்? பின்பற்ற வேண்டும். ஆபிரகாமை எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் அவனுக்குள்ள எப்படி விசுவாசம் இருந்தது அப்படிங்கிறத நீ என்ன பண்ணணும்? அந்த விசுவாசத்தை பின்பற்ற வேண்டும். கவனிக்கிறீங்களா? வேதம் அப்படி தான் நமக்கு சொல்லுது, தெளிவாக சொல்லுது. நீ வேதத்தில் யாரை எடுத்து நீ போய் படித்தாலும் சரி, அங்கேருந்து நீ கற்றுக்க வேண்டியது என்னன்னா விசுவாசத்தை கற்றுக்கோ. ஓகேங்களா? தாவீதை எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் அவன் செஞ்ச நன்மையான காரியங்களும் இருக்குது, அவன் செஞ்ச தீமையான காரியங்களும் இருக்குது. நீ என்ன பண்ண? அவன் தீமை செஞ்சானே அப்படின்னு நானும் தீமை செய்வேன்னு சொல்லி தீமையை எடுத்து வச்சுக்காதப்பா. அவன் கையில் இருந்த விசுவாசத்தை எடுத்துக்கோ. அவன் தேவனை எப்படி விசுவாசித்தாங்கிறத நீ என்ன பண்ண? எடுத்துக்கோ. அந்த விசுவாசத்தை பின்பற்று. கவனிக்கிறீங்களா? யோபு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் யோபு அவனுக்கு நடந்த அப்படிப்பட்ட சம்பவத்திலையும் தேவனை அவர் 1000 குற்றச்சாட்டுகள் சொன்னாலும், தன்னை சுற்றி இருந்தவர்களை பற்றி அவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொன்னாலும், யோபு தேவனை எவ்வாறு எப்படி விசுவாசித்தான், எந்த அளவுக்கு தேவன் மீது விசுவாசம் வைத்தான் அப்படிங்கிறத என்ன பண்ண, ஓல்டு ஃபுல்லாக நீ படித்து பார்க்கும்போது அதில் முக்கியமான சில விஷயங்கள் உனக்கு புரியும். அவன் ஆரம்பத்தில் சில விஷயங்களை அவன் பேசினான் தான், ஆனால் முடிவில் அவர் தான் அப்படிங்கிறத உணர்ந்து அவரை விசுவாசிக்க ஆரம்பித்தான் பாருங்க. அந்த விசுவாசத்தை பின்பற்று. கவனிக்கிறீங்களா? பேதுரு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் தேவன் கூடவே தான் இருந்தான். தேவன் கூடவே இருந்து தேவன் கூடவே எல்லாவற்றையும் எல்லா ஊழியங்களையும் செய்து பேதுரு கடைசி நேரத்தில் என்ன பண்ணார்? தேவனை மறுதலித்தான். ஆனாலும் பிறகு என்ன பண்ணுறாரு? ஊழியத்தை அவ்வளவு சிறப்பாக அவர் என்ன பண்ணுறாரு? விசுவாசித்து தேவனை என்ன பண்ணுறாரு? செய்கிறார். அப்போ பேதுரு கூடத்தில் இருக்கிற அந்த விசுவாசத்தை எடுத்துக்க. வேதம் நமக்கு அதை தான் சொல்லுது, அப்படி தான் சொல்லுது வேத வசனங்கள். ஒவ்வொருவர் உங்களை நடத்தினவர்கள், உங்களுக்கு வேதத்தை குறித்து போதித்து நடத்துகிறவர்கள் அன்னை எல்லாரையும் நீ என்ன பண்ண? எல்லாரையும் நோட் பண்ணு, அவங்கள எல்லாரையும் பாரு, அவங்க கிட்ட இருக்கிற தவறான காரியங்களை விட்டு விசுவாசத்தை பின்பற்றுன்றாரு. அப்போ விசுவாசம் தான் பார்த்தீங்கன்னா வேதத்தில் ஆதியாகமம் முதற்கொண்டு புதிய ஏற்பாடு வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க விசுவாசத்தை கொண்டே தான் என்ன பண்ணுது, எல்லாமே நடக்குது.
ஆபிரகாம் விசுவாசித்தான், தேவனுக்கு என்னாச்சு? தேவன் நீதியாக எண்ணினார். கவனிக்கிறீங்களா? அப்போ ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நமக்கு விசுவாசம் தான் ரொம்ப முக்கியமா என்ன பண்ணுது, காணப்படுது. விசுவாசிக்கணும். அன்னைக்கும் விசுவாசம் தான், இன்னைக்கும் விசுவாசம் தான். அன்னைக்கு அற்புதங்கள் அதிசயங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் கண்டார்கள், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் அவர்கள் என்ன பண்ணல, விசுவாசிகளை. எபிரேயர்ல ரொம்ப அற்புதமா சொல்லுது பாருங்க. அந்த வசனத்தை நீங்க வந்து கவனிக்கணும். எபிரேயர் 4ல, ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. அப்போனா நல்லா புரிஞ்சுக்கணும், சுவிசேஷம் இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாகணும்னு சொன்னா உங்க வாழ்க்கையில நீங்க உங்க இருதயத்துக்குள்ள விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நீங்க இந்த வார்த்தைகளை நீங்கள் நம்புனீங்கன்னு சொன்னா என்ன சூழல் வந்தாலும் சூழ்நிலையை ஓரமாக வைத்துவிட்டு வார்த்தையின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாகவும் விசுவாசம் உள்ளவர்களாகவும் நாம் இருக்கும்போது இந்த வசனத்தினால நாம் பிரயோஜனம் அடைவோம், லாபம் அடைவோம். கவனிக்கிறீங்களா? இஸ்ரவேல் ஜனங்க அதை மிஸ் பண்ணிட்டாங்க. கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் என்ன? நான் இந்த தேசத்தை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை உங்களுக்கு கொடுத்தேன்னு அவர் சொன்னார். ஒரு நாள் கூட எடுத்துக்கிட்டேன்னு இவங்க சொல்லவே இல்லை. அதனால தான் என்ன பண்ணாங்க, வனாந்திரத்திலே அழிஞ்சு போனாங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான் போய் என்ன பண்ணாங்க, சுதந்திரித்தார்கள். அந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுத்துக்கொண்டவர்கள். தேவன் சொன்ன வார்த்தைகளை விசுவாசத்தோடு எடுத்துக்கொண்டவர்கள் சுதந்திரித்து கொண்டார்கள். இன்னைக்கு இருக்கிற நீங்களும் நானும் கூட என்ன பண்ணோம், காலேபும் யோசுவாவும் போல நீங்களும் நானும் என்ன பண்ணோம், விசுவாசத்தில் வல்லவர்களாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. விசுவாசம் இல்லாமல் கேட்டால் நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. தேவனுடைய ஆலயத்துக்கு போகிற, தேவனுடைய ஆலயத்துக்கு போகிற ஒவ்வொருவருக்கும் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம்தான், கேட்கிற வார்த்தைகளை விசுவாசத்தோடு கேளுங்க. அந்த வார்த்தை தேவன் எனக்கு சொன்னதாக என்ன பண்ணுங்க, விசுவாசிகள். அந்த வார்த்தை நிச்சயமாக உங்கள் வார்த்தையில் உங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணும், நிறைவேறும். தேவன் அதை தான் என்ன பண்ணுறாரு, சொல்கிறாரு, விசுவாசம் இல்லாமல் தேவனுடைய வார்த்தைகளை கேட்காதீங்க, விசுவாசத்தோடு கேளுங்க. அந்த வார்த்தை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். அந்த வார்த்தையினால உங்கள் வாழ்க்கை லாபம் அடையும். God bless you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.